நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக.
உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து ஆதரிப்பாராக.
அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை, ஆமா, ஆபத்து நாளிலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை. ஆமா, இந்த உலகத்துல ஆபத்து வரும்போது நம்ம காப்பாற்ற யாருமே கிடையாதுங்க. ஆண்டவர் மாத்திரம் நம்மளை காப்பாற்றுகிற தேவனாக இருக்கிறார். எத்தனை பேர் சாட்சி சொல்லுவாங்க, போய்கினே இருந்தோம் பாஸ்டர், திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட்டு, ஆனா கர்த்தர் கிருபையா என்னை பாதுகாத்தாருன்னு. போன மாதத்துல ஒரு பாஸ்டரை பார்த்தேன், 3 விரல் அப்படியே செதஞ்சு போய் முகெல்லாம் அடி, கண்ணெல்லாம் காயம் அப்படி பார்த்தேன் அவரை. இந்த வாரம் சர்ச்சுக்கு வந்தார், ஒரு மீட்டிங்க்கு வந்தார். பார்க்குற ஒன்றுமே இல்லை அவர் முகத்தில், விரல்லாம் நல்லா இருக்குது. என்னன்னு கேட்டால் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கிறாங்க, ஜிஹெச்சில் தான் பண்ணிக்கிறோம். அவர் போய் பார்த்துட்டு வந்தேன். நான் பார்த்துட்டு வந்து அவர்கிட்ட பேசிட்டுலாம் வந்தேன். அவர் தான் பண்ணியிருக்கிறாங்க, இப்போ நல்லா இருக்குது பாஸ்டர் அப்படின்றார். யோசனை பண்ணேன், இப்படியெல்லாம் இருந்தார் அப்படின்னு போது அப்போ தான் எனக்கு வந்ததுன்னா, ஆண்டவர் தம்முடைய பரிசுத்தவானுடைய ஜெபத்தை அவர் கேட்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அவர் வேதம் சொல்லுகிறது, ஆபத்து நாளில் கர்த்தர் ஜெபத்தை கேட்பாரு. ரெண்டாவது மூணாவது வசனம் சொல்லுது, நீர் செலுத்தும் காணிக்கைகளை எல்லாம் அவர் நினைத்து உமது சர்வாங்க தகன பலியை பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக. நீங்க செலுத்துகிற ஒவ்வொரு காணிக்கையும் கர்த்தர் என்ன செய்யறாராம், நினைக்கிறவராய் இருக்கிறார். நான் நினைக்கிறேனோ இல்லையோ, நீங்க கொடுக்கிற காணிக்கைகள், தசம பாகங்கள், ஏன்னா வேதம் சொல்லுது, யாத்திராகமத்தின் புஸ்தகத்துல 25ஆம் அதிகாரத்துல 1-2 வாசிக்கும் போது வேதம் இப்படியா சொல்லுகிறது. வேகமா வாசிங்க. யாத்திராகமத்தின் புஸ்தகம்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு காணிக்கையை கொண்டு வரும்படி அவர்களுக்கு சொல்லு.
கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு காணிக்கை கொண்டு வரும்படி அவர்களுக்கு சொல்லு, மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுப்பவன் எவனோ அவனிடத்துல காணிக்கை நீ வாங்கு.
மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுப்பவன் எவனோ அவனிடத்தில் எனக்கு காணிக்கையை வாங்குவீர்களாக.
அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. நம்ம ஒரு நாள் சபையில தேவையை சொல்லுகிறோம். போன மாதம் நான் தேவையை சொன்னேன்னா இந்த ஷீட்டெல்லாம் கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்குன்னு சொல்லி நான் பொதுவாக சொன்னேன். ஆனால் கொடுத்தது 2 பேர். ஒருத்தர் பேரை சொல்ல வேணான்ட்டார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதுக்கு மேலே நான் ஒரு காரியத்தை செஞ்சேன். நானும் சும்மா இல்லை, இந்த காணிக்கை போடுற அந்த காணிக்கையெல்லாம் நான் பேங்க்கில் போட்டு வச்சுருந்தேன், அவங்களுக்கே தெரியாது. அதை திரும்பி நானும் எடுத்து போட்டு அதை கிட்டத்தட்ட ஒரு 15,000 ரூபா, 16,000 ரூபா, 20,000 ரூபா கிட்ட ஆயிடுச்சு செலவு பண்ணும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். அது கேள்விப்பட்டேன்னா ஒருத்தர் தான், நம்ம சபைக்கு வரவர் தான், ஒருத்தர் தான் டக்குன்னு எடுத்து காசை கையில் கொடுத்தார். இல்லையா சொல்லுவோமா? அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கொடுத்தாங்க. எதுக்கு சொல்றேன்னா, யார் கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட பிரியமா நீ வாங்கிக்கொண்டார் கர்த்தர். அதனால 2 காசு போட்டவங்களை கூட கர்த்தர் நினைக்கிறார். அப்ப ஆண்டவர் பாருங்க, முதலாவது வேதம் சொல்லுகிறது, ஆபத்து நாளில் ஜெபத்தை கேட்கிறாரு. நீர் செலுத்துகிற காணிக்கெல்லாம் நினைத்து அது எப்படி தெரியுமா வந்துச்சு? போன மாதம் நான் பாஸ்டர் ஃபெலோஷிப்பில் ஒரு ஊழியக்காரர் வந்து என்ன சொன்னார், என்கிட்ட வந்து, ஐயா நான் சபை கட்டி கொண்டிருக்கிறேன், ஜெபம் பண்ணிங்க ஐயான்னு. உடனே என் பாக்கெட்லேருந்து ஒரு காணிக்கை எடுத்து அவர் கையில் கொடுத்தேன். அவர் வாங்கிட்டு ரொம்ப thanks ஐயா அப்படின்னாரு. Thanks ஆண்டவருக்கு சொல்லுங்கன்னு. அப்புறம் நான் யோசனை பண்ணேன், நமக்கு நம்ம பார்த்த உடனே அவருக்கு என்னன்னு தெரியல, நம்ம பெரிய ஆள் நினச்சிட்டு அவர் நம்ம காணி கேட்டார். ஆனால் நான் கொடுத்துட்டு வந்தேன். கொடுத்துட்டு வந்த மறு வாரத்தில் கர்த்தர் எனக்கு அற்புதத்தை செஞ்சார். அப்போ கொடுங்கள், அப்போ உங்களுக்கு. ஆமாம், ஒரு உலகத்தை நம்ம ஒன்றுமே சேர்த்து வைக்க போகிறதில்லை, கர்த்தருடைய காரியத்திற்காகத்தான். நாம் கர்த்தருடைய காரியத்திற்காக இறங்கி செய்யும் பொழுது நம்முடைய காணிக்கையெல்லாம் நினைத்து நம்மை தேவன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறாராம். ரெண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, அவர் உனது மன விருப்பத்தின்படி தந்தருளி உமது ஆலோசனை எல்லாம் நிறைவேற்றுவாங்க. நான் விசுவாசிக்கிறேன், அடுத்த மாதம் நீங்கள் என்னென்ன காரியம் விரும்புறீங்களோ அதெல்லாம் கர்த்தர் செய்ய போறார். கார் வேணும்னு விரும்புறீங்களா? கார் வாங்கி கொடுக்க போறார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? வீடு வேணும்னா வீடு வாங்கி கொடுக்க போறாரு. நீ எதெல்லாம் விருப்பம், மன விருப்பத்தின்படி தருகிற தேவன். நம்ம மன விருப்பம் என்னன்னா, நம்ம மன விருப்பமா இருக்கிறோமோ, ஏன்னா விருப்பத்தையும் செய்கையும் அவர் தான் என்ன செய்யறாராம், நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். கொலோசியர் புஸ்தகம் 3 அதிகாரம் 2-4 வாசிக்கும் போது வேகமா வாசிங்க. கொலோசியர் 3:2-4 வாசி.
பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள்.
பூமியில் உள்ளவைகள் அல்ல. 3:24 தான் முதல்ல. 3 அதிகாரம் 24 இருக்கா? இல்லை.
எதை செய்தாலும்
எதை செய்தாலும் அது மனுஷனுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள்.
அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள்.
அல்லேலூயா சொல்லுவோமா? நீங்க கொடுத்து வச்சு நான் வீண் செலவு பண்றதே இல்லை. எதை செய்தாலும் மனப்பூர்வமாக செய்யுங்க. பைபிள் பிலமோனுக்கு எழுதின நிருபத்தில் 14ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, பிலமோன் ஒரு நிருபம் இருக்கு தெரியுமா? வாசிங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் பிலமோனுக்கு எழுதின நிருபத்தில் வாசிங்க, 14ஆம் வசனத்தை வாசிங்களேன். பிலிப்பியர் 2:13 ஒருத்தர் வாசிங்க. பிலமோன் எங்க இருக்குது? பேர் தெரிஞ்சு நம்ம படிக்கிறதில்ல, பைபிள் புதிய ஏற்பாட்டை தொடர்றதே இல்லை. பிலமோன் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
14ஆம் வசனம்.
ஆனாலும் நீர் செய்யும் நன்மையை கட்டாயத்தினால் அல்ல, மனப்பூர்வமாய் செய்யத்தக்கதாக நான் உம்முடைய சம்மதியம் இல்லாமல், நான் உம்முடைய சம்மதி இல்லாமல் ஒன்றும் செய்ய எனக்கு மனதில்லை.
ஆனாலும் கட்டாயத்தினால் அல்ல, மனப்பூர்வமாய் செய்யத்தக்கதாக. யாருடைய? உம்முடைய சம்மதி இல்லாமல் மனதில்லை.
அவன் என்றென்றைக்கும் உம்முடையவனாய் இருக்கும்படிக்கும் இனிமேல் அவன் அடிமையானவனாக அல்ல, அடிமையானவனுக்கு மேலானவனாகவும் பிரியமுள்ள சகோதரனுமாய் இருக்கும்படிக்கும்.
உம்முடையவனாய் இருக்கும்படிக்கும் அல்ல, மேலானவனாக. போதும் போதும் போதும். பவுல் அவனை குறித்து, ஏன்னா ஒரு காரியத்தை அவர் செஞ்சிடறார், அதெல்லாம் சொன்னா நேரம் ஆயிடும். அப்ப என்னன்னா மனப்பூர்வமாய் நான் சில ஊழியக்காரர்களுக்கு அந்த ஊழியக்காரர் கூடுக்கல சில நேரத்தில் நான் சில ஹெல்ப் பண்ணும்போது நிறைய பேர் என்ன கேட்பாங்க, நீ ஏன் கொடுக்குறீங்க? கொடுக்குறது என்னுடைய விருப்பம். அல்லேலூயா. எனக்கு தெரியும், இப்படி கொடுத்தோன்னா கர்த்தர் இப்படி கொடுத்துருவார். ஆமென். அப்ப என்ன விஷயம்னா, ஆண்டவருடைய சமூகத்துல மனப்பூர்வமாய் கொடுக்கிற பிள்ளைகளை மன விருப்பத்தின்படி அவர் செய்கிற தேவனாக இருக்கிறாராம். நான் அதான் சொல்றது, காணிக்கை தசம காரியத்துல உண்மையா இருந்துன்னு வச்சுங்களேன், நம்ம கடன்லாம் சீக்கிரமா அடைஞ்சிரும். நிறைய பேர் ரகசியம் தெரியாது. நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். என் மனைவி கூட சாட்சி. கரெக்டாக எடுத்து போய் அந்த 12 மணிக்கு, அப்போல்லாம் 31ஆம் தேதி தான் ப்ரேயர் வைப்பாங்க சர்ச்சில். நைட்டில் வைப்பார் எங்கள் பாஸ்டர். வச்ச உடனே காலையில் முடிஞ்ச உடனே ஃபஸ்ட்டு அவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணி தசமபாகத்தை கொடுக்குற ஆள் நான் தான். மற்றபடி அங்கேயும் நிறைய பேர் வேலை செஞ்சாங்க கவர்மெண்ட்டில், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலை செய்வாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை செய்வாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு வாரம் 2 வாரம் கழித்து கொடுப்பாங்க. அவர் சொல்லுவார், நீ கரெக்டாக உண்மையாக இருக்கிறப்பானார். உண்மையாக இருந்ததுனால தான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவர் அவருடைய ஸ்தானத்துக்கு நேராக என்னை உயர்த்தி ஊழியக்காரனாக கர்த்தர் மாற்றிருக்கிறார். இன்னொரு காரியம் என்ன தெரியுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமான காரியம், உலகத்திலே கிடைக்காத ஒரு காரியம் எனக்கு கிடைச்சது. அதே சபையில் போயிட்டு நான் பிரசங்கம் பண்ணி எங்கள் பாஸ்டர்கிட்ட காணிக்க வாங்கின ஒன்று, அது வேறு விஷயம். நான் சர்ச்சுக்கு போன 2வது வருஷத்துலேயே பிரசங்கம் பண்ணிட்டேன், அது ஒன்று. மூணாவது என்னென்னா, அவரை அடக்கம் பண்ணது நான் தான். எத்தனையோ ஊழியக்காரங்க இருந்தோம், ஆண்டவர் அந்த ஸ்லாக்கியத்தை எனக்கு கொடுத்தவர். எனக்கு உண்மையில நான் என் ஒய்ஃப் பக்கத்தில் எனக்கு ரொம்ப அழ வந்துச்சு. நம்மளை உருவாக்கின ஊழியக்காரர், எத்தனையோ ஊழியக்காரங்க அவர் மூலமாக உருவாகிருக்கிறாங்க. அன்னைக்கு கூப்பிட்டாங்க ஈவினிங், நான் போகல. ஆனால் ஆண்டவர் தாமதப்படுத்தி காலையில் கொண்டு போனார். ஆனால் கடைசியில் நான் தான் அவரை ஒப்பு கொடுத்தேன். அப்போ நான் யோசனை பண்ணேன், இந்த மாதிரி ஸ்லாக்கியம் யாருக்குமே கிடைக்காது. அதனால் கண்பான தெய்வ பிள்ளைகளே, நம்ம ஆண்டவர் சமூகத்தில் சொல்கிறோம், கர்த்தருக்கு மன விருப்பத்தின்படி கர்த்தர் நமக்கு செய்யணும்னா 145ஆம் சங்கீதம் 19ஆம் வசனத்தை வாசிங்களேன். 145:19 வாசிக்கும் போது, 145:19 வேகமா வாசிங்க. மைக்கை தான் கொடுத்துருக்குறோம் கையில.
அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார்.
பயந்தவருடைய விருப்பத்தின்படி செய்து கூப்பிடுதலை கேட்டு. ஆமா, யாரெல்லாம் பயப்படுறாங்களோ அவங்க மன விருப்பத்தை தான் கர்த்தர் நிறைவேற்றுறார். கர்த்தருக்கு யார் பயப்படுறோமோ அவங்க மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிறவரா இருக்கிறாரு.
ஆமென்.
மத்தேயு 15:28 வாசிக்கும் போது சீக்கிரம், மத்தேயு 15:28.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார்.
பெரிது. ஆமேன். விரும்புகிறபடி உனக்கு.
ஆக கடவது.
நான் உண்மையை சொல்றேங்க, தீர்க்க தரிசனமா சொல்றேன். ஆண்டவர் சொல்றாரு, உன் மன விருப்பத்தின்படி செய்ய போறாரு. அப்படி செய்யணும்னா தயவு செய்து கர்த்தருக்கு பயப்படுங்க.
ஆமென்.
கர்த்தரை பயப்படுதுன்னா என்ன அர்த்தம்? இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா? ஆமாம், வந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து உட்காந்து ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க. ஒரு மாதம் பண்ணி பாருங்க. சில பேர் சொல்லுவாங்க 7 வாரம் சுற்றி வாருங்கன்னு. அப்படி சொல்ல, ஒரு மாதம் நீங்கள் தேவ சமூகத்தில் உண்மையாக கர்த்தருக்கு காலையில் எழுந்து ஜெபம் பண்ணிட்டு ஒரு 5 அதிகாரம் படிச்சுட்டு எது வந்தாலும் சரி, என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி, நீங்கள் அப்படியே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் காலையில் எழுந்து கரெக்டாக சபைக்கு அந்த நேரத்திற்கு வந்து முன்னாடியே உட்காந்து கைகளை உயர்த்தி, ஆண்டவரே என் பக்கத்தில் இருக்கிற சிஸ்டர் சீக்கிரம் கொண்டு வாருங்க, பிரதரை கொண்டு வாருங்க, அவரை கொண்டு வாருங்க, இவரை கொண்டு வாருங்க சொல்லி நீ தியாகத்தோடு மனுஷன் உன்னை கனம் பண்ண வேணாம், கர்த்தர் உன்னை கனம் பண்ணுகிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா? இரண்டாவது வசனம்னா அதுக்கப்புறம் பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவர் ரட்சிக்கிறார் என்பது இப்பொழுது அறிந்திருக்கிறேன்.
அறிந்திருக்கிறேன்.
தமது வலதுகரம் செய்ய ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்தோட ஜெபத்தை கேட்பார்.
கேட்பார்.
ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுடைய ஜபத்தை அவர் கேட்கிறார். அபிஷேகம் பண்ணுடைய ஜபத்தை அவரே.
கேட்கிறார்.
ஆமா, தேவ பிள்ளைகள் யாரெல்லாம் அபிஷேகம் பெற்றிருக்கிறீர்களோ உங்க ஜபத்தெல்லாம் கர்த்தர் கேட்கிறவராக இருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
அடுத்த வசனம் ரொம்ப நல்லா அருமையான, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம்.
சிலர் குதிரைகள், நாங்களோ எங்கள் மேன்மை பாராட்டு.
அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம்.
எழுந்து நிமிர்ந்து
அல்லேலூயா. சில நேரங்களில் பணக்காரங்க போய் சுவிசேஷத்தை சொல்லி பாருங்களேன், நாங்கள் எதுக்கு இயேசுநாதரை ஏற்றுக்கணும், நாங்கன்னா கஷ்டப்படுறோமா, நாங்கன்னா வேதனைப்படுறோமா, நாங்கள் போராட்டத்தில் இருக்கிறோமா, சில பேர் சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க, அது இல்லை. ரட்சிப்பு என்பது யாருக்கும் எல்லாருக்கும் பொதுவான ஒரு காரியம். எதுக்காக நம்ம ரட்சிக்கப்படுறோம்? எதுக்காக தேவனை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்? எதுக்கு இப்போ சர்ச்சைக்கு வரீங்க நீங்க?
ஆண்டவரோடு கூட
ஆண்டவரோடு கூட நம்முடைய பாவங்களை மன்னித்தார், சாபங்களை மன்னித்தார், எல்லாம் பண்ணாரு, நமக்கு அற்புதம் செய்கிறாரு. அதெல்லாம் ரெண்டாவது வருஷம், ரெண்டாவது விஷயம். ஆனால் அவரோடு கூட நம்ம ஆளுகை செய்ய போகிறோம்.
இந்த நாள் நடந்து கொண்டிருக்கு. இஸ்ரவேல் நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க, ஒவ்வொரு சம்பவம் நடந்து கொண்டிருக்குது. இயேசு மிக சீக்கிரத்தில் வரப்போறார். ஏன்னா எல்லாரும் அவேர்னஸாக இருக்கும்போது டக்குன்னு வருவார் ஆண்டவர். அல்லையா? எல்லாரும் தூங்கி கொண்டிருக்கும்போது மணவாளன்னு வந்துட்டார். எல்லாரும் தூங்கி இருந்தாங்க. எப்படி அவர் வர வரன்னு வருவார், எப்போ வருவார் தெரியல. அந்த நேரத்தில் போய் என்ன கேட்குறாங்க? என்ன கேட்குறாங்க? அப்போல்லாம் கடையில் என்ன இல்லை. இயேசு கிறிஸ்து வரும்போது சபை இருக்காது. அல்லேலூயா சொல்லுவோமா? சபை எடுத்துக்கொள்ளப்படும். சபையில் இருக்கிற பரிசுத்தவான்கள் சபையில் இயேசுவை உண்மையாய் ஆராதித்த தேவ பிள்ளைகளாம் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். மற்றவங்களாம் கைவிடப்படுவார்கள். இது பைபிளில். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ உண்மை உள்ளவர்களை மீட்கும்படியாய் கர்த்தர் வருகிறார். ஒன்று. ரெண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாக தான் ஆண்டவர் நம்ம என்ன செய்கிறாரு, இந்த உலகத்திற்கு வந்தார். அவரோடு கூட ஆளுகை செய்ய போகிறோம். 1000 வருஷம் அரசாட்சி மாத்திரமல்ல, யுகாயுகமாய் அவரோடு கூட இருக்க போகிறோம். அவருக்கு பிரியமில்லாததான் அக்னி கடல்ல பங்கடைவார்கள் சொல்லி பைபிள்ல இருக்குது. அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் மற்ற எல்லா தவறுகளை செய்கிறவர்கள் அக்னி கடல்ல பங்கெடுப்பானுக்குது. அதனால தான் பாருங்க, சில ரதங்களை குறித்தோ குதிரைகளை குறித்தோ மேன்மை பாராட்டவே கூடாது. கர்த்தர் நம்மளை கோடீஸ்வரனா மாத்தினா கூட சரி, இதெல்லாம் கர்த்தர் கொடுத்த ஈவுன்னு சொல்லிட்டு போய்கினே இருக்கணும். நீ நிறைய சபையில பார்த்துருக்கிற பெரிய பணக்காரா இருப்பாங்க, ஆனால் சாதாரணமாக வருவாங்க சபைக்கு, சாதாரணமாக நம்ம கூட வந்து உட்காந்துட்டு போவாங்க. ஒரு சில சபையில் நான் பார்த்துருக்கிறேன், பேர் சொல்ல விரும்பலை. அவங்க வருவாங்க, டோரை மூடுவாங்க, கதவை பக்கத்துலேயே வந்து உட்காருவாங்க, நல்லா அபிஷேகத்தில் நிரம்புவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. போகிற கடைசியில் பேக்ரவுண்டை பார்த்தா ஃபேக்ட்ரியாக இருக்கும். நான் ஒருத்தர் வீட்டுக்கு போனேன், ரொம்ப தாழ்மை. அந்த வீடு உள்ள 2 அடுக்கு மாடி, அந்த வீடுக்குள்ளே உள்ள நுழையும் போது ஏசி, ஹாலெல்லாம் ஏசி, எந்த ரூமுக்கு போனாலும் ஏசி, சமையல் ரூம் மட்டும் ஏசி போடல, அவர் சமையல் ரூம் மட்டும் மூடி வச்சிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் போன பிறகு என்ன பண்ணார், எல்லாமே அப்படியே சில்லு இருக்குது அந்த வீடு, மாடிக்கெல்லாம் போகுது, ஏசி போகுது, அந்த ரூம் ஃபுல்லாக ஏசி. அப்புறம் போயிட்டு நாங்கள் உள்ளே போனால் முட்டைங்க எவ்வளோ முட்டைங்க அப்படியே அவிச்சு குவிச்சு வச்சுருக்குது, முட்டைங்க அவிச்சு. அப்புறம் சிக்கன் அப்படியே ஃபுல்லாக 65 ஃபுல்லாக வச்சுருக்குது, எல்லாம் வச்சுருக்கிறாரு. என்ன விஷயம்னு கேட்டால், ஜபத்துக்கு வரவங்க எல்லாரும் சார் திருப்தியாக சாப்பிட்டு ஜெபம் பண்ணணும் அப்படின்னாரு. நைட்டு ஜெபம் எப்படி திருப்தியாக சாப்பிட்டு ஜெபம் பண்ணுறது? ஆனால் ஜெபம் பண்ணாங்க, விடிய விடிய 5 மணிக்கு ஜெபம் பண்ணாங்க. அப்போ ஒரு வார்த்தை சொன்னார், வெறும் 450 ரூபாய் சம்பளத்தில் நான் வேலை செஞ்சிருந்தேன் பாஸ்டர், வெறும் 450 ரூபாய். ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப கடன் பிரச்சனை, எங்கள் தங்கச்சிங்களை நான் கரையேற்ற முடியல, யாரும் கல்யாணம் கூட பண்ணி கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னை நம்பணும், நான் நம்பி போனவங்க கூட என்னை ஏமாற்றிட்டாங்க, எல்லாருமே என்னை ஏமாற்றிட்டாங்க. ஆனால் கர்த்தர் மேலே உறுதியாக இருந்தேன். இன்னைக்கு கர்த்தர் பெரிய ஃபேக்ட்ரி வச்சு 1000 பேருக்கு வேலை கொடுக்கும்படி என்னை கர்த்தர் வைத்திருக்கிறார். எனக்கு இதெல்லாம் எனக்கு பெருசு இல்லை, வீடு ஃபுல்லாக இருக்கிற ஏசி பெருசு இல்லை, கார் பெருசு இல்லை, இதெல்லாம் பெருசு இல்லை. நான் ஜெபிக்கிறவனா இருக்கணும். எப்படி எல்லாம் ஒரு 5 ஊழியக்காரரை கூப்பிடுறாரு. 5 ஊழியக்காரரை கூப்பிட்டு ஒவ்வொரு ஊழியக்காரரும் 1 மணி நேரம் பிரசங்கம் பண்ணும். அதில் நானும் ஒருத்தர் நல்லா காணிக்கை கொடுத்து ஊழியக்காரர்ல அதுக்குன்னே வேலை செய்கிற அவங்க ஆட்கள் ஜெபத்துல வாஞ்சையா இருக்காங்க பார்த்தீங்களா? நான் தான் சொல்லுவேன், வாஞ்சை உள்ளவரை மட்டும் கூட சேர்த்துங்க. இயேசு கிறிஸ்து 3 பேர் தான் கூட கூட்டு போனார். யார? 12 பேர் இருந்தாங்கல்ல, பேதுரு, யோவானு, யாக்கோபு. ஏன் எல்லாரும் கூட்டு போகல? யார் இசைந்து ஜெபிக்கிறாங்களோ, யார் வராங்களோ, யார் போகிறாங்களோ கவலையே வேணாம். ஜெபம் ஆவி உங்களுக்குள்ளே இருந்தால் நீங்கள் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருங்க. ஒரு நாள் ஒரு கர்த்தர் அதை என்ன செய்வார்? ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதெல்லாம் குறித்து மேன்மை வேணாம். ஏன்னா உபாகமத்தின் புஸ்தகம் 28 அதிகாரம் 1 வசனத்தை வாசிங்க, வேகமாக வாசிங்க, சீக்கிரம் வாசிங்க. உபாகமம் 28:1 வாசிக்கும் போது
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
கவனமாய் இருக்கும்படி செவி கொடுப்பாயானால் கர்த்தர் சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாய் வைப்பார். அப்ப செவி கொடுத்து, இந்த வசனத்துக்கு செவி கொடுத்து யாரெல்லாம் கீழ்ப்படுகிறாங்களோ, யாரெல்லாம் எல்லாவற்றிலும் உண்மையாக இருப்பாங்களோ, கர்த்தர் அவங்களை மேன்மையாய் வைப்பார்னு பைபிள். ரெண்டாவது, பார்வோனு 600 ரதங்களோடு பின்னாடி வரான். எப்படியாவது இஸ்ரவேல் என்ன செஞ்சிடலாம், நம்ம அழிச்சிடலான்னு சொல்லி. அழிச்சானா? அழிக்க முடியுதா? முடிஞ்சுதா? அவனுக்கு ஒரு மேன்மை என்ன தெரியுமா? நான் 600 ரதத்தோட போறேன், வனாந்தரத்தில் இருக்கிறாங்க இஸ்ரவேல் ஜனங்கள், அவங்கள போய் காலி பண்ண போறேன். நல்லா கவனிங்க, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஜனத்தை ஒருவனும் தொட முடியாது. அது ஞாபகம் வச்சுங்க. சொன்னாங்களே இப்போ சாட்சி, ஜெபம் பண்ண மழை வந்துச்சுன்னு. நாம நினைச்சதை செய்கிற தேவன் நம்முடைய தேவன். நம்ம நினைக்கிறதுக்கும் வேண்டுவதற்கும், ஆமா, நீ உங்களுக்கே தெரியாது. நம்ம நிற்கிற நம்ம என்னென்னமோ பண்றாங்க நமக்கு விரோதமாக காரியங்கள் ஜனங்க. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறதுனால அவங்களால என்ன செய்ய முடியல, நம்மளை மேற்கொள்ள முடியல. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் மாத்திரம் நம்ம கூட இல்லைன்னு வச்சுங்க, ஈஸியாக நம்மளை மேற்கொண்டு போயிடுவாங்க. அதான் வேதம் சொல்லுது. 600 பேர் வர்றாங்க, ஒண்ணுமே பண்ண முடியல. 2 நாளாக புஸ்தகத்துல பார்க்கிறோம், 10 லட்சம் பேரோட ஒருத்தன் வரான் ராஜா. யாரு? ஆசா ராஜாக்கு விரோதமாக 10 லட்சம் பேர். அவனுக்கு ஒரு மேன்மை. அவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க யூத ஜனங்கள்? கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு 3 2 2.5 5 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. இன்னும் பாஸ்டர் கணக்கு போடுறாரு, நான் படிச்சதால சொல்றேன், வீட்டில் போய் படிங்க. 5 லட்சம் பேர் பெருசா, 10 லட்சம் பேர் பெருசா? 10 லட்சம் பேரோட 300 ரதத்தோட வரான், வந்து எப்படியாவது அடிக்கணும்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் அவர் சொல்றாரு, ஆசா ராஜா, ஆண்டவரே பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். அவர் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அப்படியே பார்க்கிறாரு. சொல்றாரு, யுத்தம் எந்த உண்டு இல்லை, அல்லேலூயா. எல்லாரையும் ஆண்டவர் கர்த்தர் காலி பண்ணிட்டார். இப்ப எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இன்னைக்கு வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ஒரு மன விருப்பத்தின்படி அவர் தரணும்னு சொன்னா கர்த்தருக்கு முதல்ல பயப்படணும். யாருக்கு மனுஷனுக்கு பயப்படாதீங்க, பிசாசுக்கு பயப்படாதீங்க, சாவுக்கு பயப்படாதீங்க, வறுமைக்கு பயப்படாதீங்க. எல்லாம் ஒரு காலத்துல மாறப்போகுது. அல்லேலூயா. எல்லாவற்றையும் கர்த்தர் மாத்துவாரு. நீங்க பொறுமையா ஜெபித்து கொண்டே இருந்தா மாறும். அல்லேலூயா. அவசரப்பட்டீங்கன்னா முடியாது. ரெண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, நாங்களோ கர்த்தருடைய நாமத்தை குறித்து, ஆமா, யாரெல்லாம் சுய மேன்மையை கொண்டாங்களோ அவங்கெல்லாம் முறிந்து விழுந்து போனாங்க. தேவனை மேன்மைப்படுத்த மேன்மைப்படுத்த நம்மை அவர் மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். உங்களை மேன்மைப்படுத்த போற பாருங்க. கர்த்தர் உண்மையா சொல்றேன், ஏன்னா கர்த்தர் உங்க மேல பிரியமா இருக்கிறார். நீங்க லேட்டா வந்தாலும் உங்க மேல பிரியமா இருக்கிறார். அதனால திருமணம் செய்யுங்க. இன்னும் சீக்கிரமா வந்தா அதிக பிரியமா இருப்பார். ஐயோ, என் பிள்ளை எத்தனை மணிக்கெல்லாம் வந்தது, நான் சொன்ன நேரத்தை விட சீக்கிரமா வந்து என்ன ஆராதிக்க சொல்லி சீக்கிரமா உனக்கு பதில் சொல்ல போறேன், சீக்கிரமா உனக்கு பதில் கொடுக்க போறேன். அல்லேலூயா சொல்லுவா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாவதா. கர்த்தர் நம்ம மேல் பிரியமாய் இருக்கிறார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அடுத்த மாதம் புதிய அபிஷேகம், புதிய வல்லமை, புதிய கிருபை. ஒரு பாட்டு கூட இருக்குல்ல, புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும், புதிய கிருபையால் என்னை நடத்தும், புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. எல்லாரும் கேளுங்க நாளைக்கு. தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும், புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமாம். ஆமென். ஜீசஸ், ஹல்லேலூயா. முடிவு சம்பூர்ணமாம். குறைவுகள் நிறைவாகட்டும், குறைவுகள் நிறைவாகட்டும், உங்கள் வறட்சி செழிப்பாகட்டும், செழிப்பாகட்டும். புது கிருபை, கைதட்டி உற்சாகமாய். ஒரு புது கிருபை ஆண்டவரே தாங்கப்பா. புதிய பலனை தாங்க ஆண்டவரே, புதிய வல்லமையை தாங்க ஆண்டவரே, புதிய அபிஷேகத்தை தாங்க ஆண்டவரே.
ஹalleluya. ஸ்தோத்திரம். புது தாரும் தேவா, புதிய நாளுக்குள் என்னை, ஆமென், ஆமென். புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய,
நாளுக்குள் என்னை நடத்தும்.
ஆமென்,
புதிய கிருபையால்
என்னை நிரப்பும். வெட்கத்துக்கு பதிலாக,
நன்மை தாரும்.
வெட்கத்துக்கு பதிலாக,
இரட்டிப்பு நன்மை தாரும்.
ஆமென்,
கண்ணீருக்கு
பதிலாக, எந்த கண்ணீருக்கு பதிலாக களிப்பை தாரும் தேவா. ஆமென்.
ஆனந்த
களிப்பை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா. சத்தமா கைகளை தட்டி ஓ. ஆமென். தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா,
புது பலனை
தாரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும். புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய
நாளுக்குள் என்னை நடத்தும்.
புதிய கிருபையால் என்னை நிரப்பும். சவால்கள் சந்தித்திட, உலகத்தில் ஜெயம் எடுக்க,
சவால்கள் சந்தித்திட, உலகத்தில் ஜெயம் எடுக்க,
உறவுகள் சீர் பொருந்த,
உறவுகள் சீர் பொருந்த, சமாதானம் பெற்றுவிட, குடும்ப சமாதானம் பெற்றுவிட, புது கிருபை தாரும் தேவா.
ஆமென். ஹalleluya. நல்லா கைதட்டி உற்சாகமாய்.
புது
ஓ ரபா கபா கபா சந்தர பரபரமா. ஹalleluya.
புது கிருபை
தாரும் தேவா. ஆமென். ஜீசஸ். புதிய பலனை ஓ ரபா. ஆமென், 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 ஆமென். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும்.
புதிய
கிருபையால் என்னை நிரப்பும். புதிய நாளுக்குள் என்னை, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கிருபையால்
என்னை நிரப்பும். ஹalleluya. கர்த்தர் புதிய கிருபையை நிரப்ப போறார். மன விருப்பத்தின்படியெல்லாம் செய்ய போறார். எப்படியோ வாக்குத்தத்தமா கொடுத்துட்டேன். ஏன்னா காலைல 5 மணிக்கு எத்தனை பேர் வருவீங்க தெரியாது. ஹalleluya. உங்க மன விருப்பத்தின்படி கர்த்தர் செய்ய போறார். கர்த்தர் செய்து உங்களை ஆசீர்வதிக்க போறார். இந்த கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.